ஹாய், இன்னைக்கான வீடியோல சில சென்டென்ஸ் பார்க்கலாமா? டெய்லி இங்கிலீஷ் பேசுவோம். ஓகே, நீங்கள் அதை பார்த்தீர்களா? இது என்ன டென்ஸ்? பார்த்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ பாஸ்ட் டென்ஸ். நீங்க அதை பார்த்தீங்களா அப்படின்னு. நீங்கள் அதை பார்க்கிறீர்களா அப்படின்னு கேட்கல, நீங்கள் அதை பார்த்தீங்களா அப்படின்னா பாஸ்ட். பாஸ்ட்ல இருக்கனால நம்ம டிட் வச்சுதான் கொஸ்டின் கேட்கணும். ஸோ did. நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது you, did you. பார்த்தீங்களா அப்படின்னா என்ன? சி, பார்க்கறதுனா சி அப்படின்னு தெரியும். Did you see? அதை அப்படின்னா that. Did you see that? நீங்கள் அதை பார்த்தீர்களா? ஓகேவா? நான் இரண்டு மணிக்கு என் நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருந்தேன். நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நீங்க இத ஒரு சென்டென்ஸா மட்டும் பார்க்காதீங்க. எந்த நேரத்துல எந்த சமயத்துல பேசும்போது இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்ற நினைப்புல பாருங்க, சரியா? நான் ரெண்டு மணிக்கு என் நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்லும் போது இங்க விளையாடி கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்றாங்களா? சோ இது பாஸ்ட் டென்ஸ் தானே அப்படின்னு நினைப்பீங்க. இது பாஸ்ட் டென்ஸ் கிடையாது. இது எந்த சூழ்நிலையில பேசப்பட்டிருக்கு அப்படின்னு பாருங்க. இப்போ நான் ரெண்டு மணிக்கு உனக்கு கால் பண்ணி பண்ணேன், நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கேட்கும் போது அவங்க என்ன சொல்லலாம்? நான் ரெண்டு மணிக்கு என் ஃப்ரெண்ட்ஸோட விளையாடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்களா? சோ இது என்ன டென்ஸ் அப்படின்னா பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ். விளையாடி கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு. நான் ரெண்டு மணிக்கு என் நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருந்தேன். விளையாடினேன் அப்படின்னு சொல்றது வேற, விளையாடி கொண்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றது வேற, சரியா? அதனால இது பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ். நான் அப்படின்னா ஐ. பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ்னாலே வாஸ் இல்லைன்னா வேர் ஓட ஐஎன்ஜி சேர்த்து வருமா வேர்போட. இங்க ஐங்கிறது தான் subject. So was. I was play. Play தான் வேர்ப். ஸோ பிளே எழுதியாச்சு. I was play. கண்டினியூஸ்னால I N G. I was playing, நான் விளையாடி கொண்டிருந்தேன். I was playing. இரண்டு மணிக்கு என் நண்பர்களுடன். அப்போ இங்க என்ன வரும்? I was playing. யாரோட விளையாண்டாங்களாம்? என் நண்பர்களுடன். அப்போ நண்பர்களுடன் வித், உடன் அப்படின்னா with. I was playing with என் நண்பர்களுடன் அப்படின்னா வித் my friends.
இரண்டு மணிக்கு அப்படின்னு இருக்கு. எப்போ விளையாண்டாங்களாம்? ரெண்டு மணிக்கு. அப்போ at two o'clock. I was playing with my friends at two o'clock. நான் யாருன்னா நான் தான். என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ வாஸ் பிளேயிங் அப்படின்னு போட்டாங்க. யாருடன் விளையாடிட்டு இருந்தாங்க? நண்பர்களுடன். வித் my friends. எப்போ? ரெண்டு மணிக்கு. ஓகேவா? நான் என் வீட்டு பாடத்தை செய்கிறேன். செய்கிறேன் அப்படின்னு சொல்ற வேர்ட்ல நம்ம கண்டுபிடிச்சலாம் இது பிரசன்ட் டென்ஸ் அப்படின்னு. நான் அப்படின்னா ஐ. பிரசன்ட் டென்ஸ்ல டூ தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இங்க செய்கிறேன் அப்படின்றதுனால டூ. செய்யறதுக்கு என்ன? டூ. என் வீட்டு பாடத்தை அப்படின்னா my homework. I do my homework. நான் என் வீட்டு பாடத்தை செய்கிறேன். நீங்க இதையே பாஸ்ட் டென்ஸ்ல எப்படி சொல்லலாம்? நீங்க வீட்டுல வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நான் என் வீட்டு பாடத்தை செய்தேன் அப்படின்னா இதையே எப்படி பாஸ்ட்ல எழுதலாம்? செய்வேன் அப்படின்னா எப்படி ஃபியூச்சர்ல எழுதலாம்? அதே மாதிரி ஒவ்வொரு சென்டென்ஸையும் நம்ம பாஸ்ட்லயோ ஃபியூச்சர்லயோ ப்ரெசன்ட்லயோ ட்ரை பண்ணி பேசி பார்க்கணும். ஓகேவா? அவனை இதை செய்ய விடாத. விடு விடாத அப்படின்னு சொன்னாலே let use பண்ணணும் இல்லையா? நம்ம ஏற்கனவே இதை பத்தி பார்த்திருக்கோம். விடு அப்படின்னா லெட் அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். இங்க செய்ய விடாத அப்படின்னு நெகட்டிவா சொல்லியிருக்காங்களா? நெகட்டிவ் அதுவும் ப்ரெசன்ட்ல. ஸோ don't. செய்யு அப்படின்னா டூன்னு சொல்லுவோம். செய்ய விடாதன்னு சொல்லும் போது டோன்ட். விடு விடாத அப்படின்னு யூஸ் பண்ணும்போது let. Don't let. அவனை அப்படின்னா ஹிம். இதை don't let him. செய்ய விடாதன்னு சொல்லும் போது do this. Negative form don't, ஏன்னா செய்ய விடாத அப்படின்னு சொல்றாங்க. Let him do this. Let அப்படின்னா விடுறது, விடாதன்னு சொல்லும் போது யூஸ் பண்ணுவோமா? So don't let him do this. அவனை இதை செய்ய விடாத. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. அவள் இப்பொழுதுதான் போனாள். அவ இப்பதான் போனா அப்படின்னு சொல்றது. யாராச்சும் வந்து உங்கள்கிட்ட கேக்குறப்போ அவ இப்பதான்ப்பா போனா அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ ஜஸ்ட் now நடந்து முடிஞ்ச விஷயத்த நம்ம எந்த டென்ஸ்ல பேசுவோம்? பிரசன்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸ்ல தான் பேசுவோம். அவள் அப்படின்னா சி, இப்பொழுதுதான் அப்படின்னு சொல்லும் போது ஜஸ்ட், சி ஜஸ்ட். ஆனா இங்க பிரசன்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸ்ல பேச போறோமா? அப்போ பிரசன்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸ்ல ஹாவோ ஹேஸோ யூஸ் பண்ணுவோம். So she வந்தா has. She has just போனால் அப்படின்னா இந்த இடத்துல ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்றதுனால போனால் அப்படின்னா என்ன வரும்? நம்ம போன வீடியோலயே பார்த்தோம், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தானே யூஸ் பண்ணுவோம். அப்போ கான். பர்ஃபெக்ட் டென்ஸ்ல தான் கான் மேக்சிமம் வரும். ஏன்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல யூஸ் பண்ணுவோம். She has just gone. அவள் இப்பொழுதுதான் போனாள். நான் எதுவும் செய்யவில்லை. நான் எதுவும் செய்யல அப்படின்னு சொல்றாங்க பாஸ்ட்ல. சரியா? அப்போ பாஸ்ட்ல சொல்லும் போது டூ வருமா டிட் வருமா? டூவோட பாஸ்ட் did. நான் எதுவும் செய்யல அப்படின்னு பாஸ்ட்ல சொல்றாங்க. நான் எதுவும், எதுவும் அப்படின்னா நத்திங். I did nothing. நான் எதுவும் செய்யவில்லை அப்படின்னா I did nothing. நான் நேற்று அதை கேட்டேன். கேட்டேன் அப்படின்னா பாஸ்ட். நேற்று அந்த வேர்டு பாத்திரம் பார்த்தாச்சு, அதுவும் பாஸ்ட். நேற்று கேட்டேன். நான் அப்படின்னா ஐ, நேற்று அதை கேட்டேன். கேட்கறது அப்படின்னா இந்த இடத்துல ஒண்ணு ஏதாவது பாட்டு கேட்டிருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது கொஸ்டின் கேட்டிருக்கலாம், அந்த மாதிரி. ஸோ இந்த இடத்துல நம்ம கொஸ்டினே கேட்டிருக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஐ ஆஸ்க்டு, ஏன்னா இது பாஸ்ட் டென்ஸ், அதனால past form of verb asked. It அதை, நேற்று எஸ்டர்டே, நான் நேற்று அதை கேட்டேன். I asked it yesterday. Okay. நான் இதை வைத்திருக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்களா? பெர்மிஷனா கேக்குறாங்க, நான் இதை வச்சுக்கிறவா அப்படின்னு. நான் ஏற்கனவே போன வீடியோல சொல்லியிருக்கேன், ஏதாவது பெர்மிஷன் ரிலேட்டடா நான் இதை வச்சுக்கிறவா, எனக்கு ஒரு பென்சில் கிடைக்குமா, ஒரு பேனா கிடைக்குமா, இந்த மாதிரி பெர்மிஷன் ரிலேட்டடா கேட்டா can use பண்ணணும் அப்படின்னு. ஸோ can first வந்துடும். நான் இதை வைத்திருக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. Can I, நான் அப்படின்னா ஐ, can I, வைத்திருக்கிறது அப்படின்னா கீப் அப்படின்னு தெரியும். Can I keep, இதை அப்படின்னா this. Can I keep this, நான் இதை வைத்திருக்கலாமா. உங்ககிட்ட இருந்து எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? உங்ககிட்ட இருந்து எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? இப்போ கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கேட்டிருக்காங்களா? எனக்கு இது கிடைக்குமா அப்படின்னு கேக்குறதுதான் இதுவும். அப்போ கேன் தான் யூஸ் பண்ணணும். நான் இதை வைத்திருக்கலாமா, இது கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது கேன்.
உங்ககிட்ட இருந்து அப்படின்னு சொல்லும்போது கேன், எனக்கு அப்படின்னு சொல்லும்போது can I. இந்த இடத்துல எனக்குன்னு சொல்லும்போது நம்ம ஐ தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லும்போது can I get it. கெட்னா கிடைக்கிறது, சரியா? கெட் it கிடைக்குமா, can I get it. உங்ககிட்ட இருந்து அப்படின்னா from you. Can I get it from you, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லும்போது or not. Can I get it from you or not, உங்ககிட்ட இருந்து எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா. Can I get it from you, உங்ககிட்ட இருந்து அப்படின்னா ஃப்ரம் you. எனக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல I. Can I get it, கிடைக்குமா கிடைக்காதா. அங்கு யார் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள்? அங்க யாரோ பேசிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அங்க யார் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்க போறோம். இப்போ பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ், பிரசன்ட்ல அங்க யார் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு கேக்குறது. அங்கு யார், யாருங்கிறது டபிள்யூஹெச், அப்போ who. Present continuous டென்ஸ்னால இங்க இஸ், வேர்போட ஐஎன்ஜி வரும். பேசி கொண்டிருக்கிறது அப்படின்னா ஸ்பீக், ஸோ ஐஎன்ஜி சேர்த்துக்கலாம். Is speaking, who is speaking. அங்கு அப்படின்னா தேர், யார் அங்கு பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா who is speaking there. Present continuous tense, is plus வேர்போட ING. உங்களுக்கான ஹோம்ஒர்க், அவன் என்னை வர சொன்னான், நீங்கள் என்ன வாசிக்கிறீர்கள்? இதற்கான பதிலை கமெண்ட்ல பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.